இதுக்கு ஒரு ரவை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கோம். நாலு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கோம். ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துக்கிடலாம். ரவை உள்ளே சேர்த்தாச்சு. வச்சிட்ருக்கு. அரை கப் சீனி உள்ளே சேர்த்துக்கிடலாம். சேர்த்து அரைச்சிக்கலாம். வாசனைக்கு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிடுவோம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா நாலு முட்டை, அந்த முட்டையை உள்ளே சேர்த்துக்கிடலாம். சேர்த்து முட்டையை சேர்த்துட்டு அரைச்சிக்கிடுவோம். பேக்கிங் சோடா ஒரு அரை ஸ்பூனு, பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூனு, சோடா உப்பு ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துக்கிடலாம். அரைச்சிட்டோம். இதை உள்ளே சேர்த்துக்கிறோம்.
நான் அடுத்த ஆறு மாதிரியே பண்ணுவேன் தெரியுங்களா?
இட்லி குண்டாவில் தண்ணி வச்சுக்கிட்டோம். ஒரு சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். நாலு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். அதில் மாவு ஊற்றிக்கிடலாம். நிறைய ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் பாதி அளவு ஊற்றிக்கிறோம். டெக்கரேஷனுக்காக மாதுளம்பழம் இதையும் வச்சுருக்கோம். இதை உள்ளே நம்ம சேர்த்துக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம டெக்கரேஷனுக்கு எல்லாம் சேர்த்துட்டோம். இதை நம்ம அப்படியே வேக வச்சுக்கிறலாம். வச்சுட்டோம். இது ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிடலாம். எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி வெந்துருச்சுன்னா இப்படி ஒரு கத்தி வச்சு இப்படி குத்தி பாருங்கள், ஒட்டலை, நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்படி கத்தி வச்சு இந்த ஓரத்துலலாம் இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டுங்கோ, வந்துடும். அவ்வளோதான் நம்மளுடைய அழகான பாஞ்சியான பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஆனால் கேக்கு ரெடி ஆகிட்டு. இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்தில் பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு போல் நல்லாயிருக்கும். மக்களை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Allwin rexton சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.